நீங்கள் முன்னாடி உங்களுடைய இந்த yoga மையத்தை ஆரம்பிச்சுட்டு இருந்த காலத்தில் நைன்டிஸ் சொல்லணும்னா உருவ வழிபாடுக்கு எதிராக நீங்கள் பேசியிருந்துருக்கீங்க.
இப்போ கூட
உருவ வழிபாடுலாம் வேண்டாம், அது வந்து அப்படி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரோதமான எகெயின்ஸ்டா இல்லை, பட் உருவ வழிபாடு தேவையில்லைங்கிற சென்ஸில் பேசுறீங்க.
இப்போ கூட
பட் இங்கே உங்களுடைய Isha yoga மையத்தில் பெரிய பெரிய உருவங்களாக இருக்குது.
இப்போ இந்த இருநூறு பேர் பேர் பிரம்மச்சரி இருக்கிறாங்க. எதனால் உருவ வழிபாடு ஒரு நாள் போய் பண்ணாங்களா கேளுங்க, பண்ணல. ஆனால் வெளியிலேருந்து வர்றாங்க முதலாவது நாள், அவருக்கு பண்ணணும்னு இருக்குது, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு கூட நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கொடுக்கல, சும்மா அங்கே உட்கார்றதுக்கு மட்டும்தான். பூஜை பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பூஜை பண்ணுறதுன்னு நமக்குள்ளே பக்தி வெளியப்படுறதுக்கு ஏதோ ஒரு சடங்கு வச்சுருக்காங்க. அவர் சடங்கு இல்லாமல் பக்தியாக இருக்க முடியும்னா பிரச்சனை இல்லை. சடங்கு தேவைன்னா பண்ணிக்கிட்டும் அவனுடைய வளர்ச்சி எந்த நிலையில் இருக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கிறது தானே.
இல்லை, உங்களுடைய தியான லிங்கத்தில் எப்படி போகணும், எப்படி உட்காரணும், என்ன பண்ணணுங்கிற வரைக்கும் ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. நான் போய் என்னுடைய சுரத்துக்கு இருக்க முடியாது. உங்களுடைய லிங்க பைரவியில் எப்படி கும்பிடணும், எப்படி நமஸ்காரம் பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணுங்கிற வரைக்கும் எல்லாமே சிஸ்டம் இருக்குது. அங்கே சம்படி is there and அவங்க வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணணும், அவங்க ஸ்பெசிஃபிக்காக சில ஸ்லோகங்கள்லாம் வேறு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட it's completely like a temple worship.
சரி, ஒரு விஞ்ஞானம் இருக்குது. எதுக்கு இப்படியே கும்பிடணும்னு சொன்னதுன்னா, உடல்ன்றது நாம் ஒரு ரொம்ப ஸ்தூலமான நிலையில் உபயோகம் உபயோகப்படுத்த முடியும், இல்லை ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில உபயோகப்படுத்த முடியும். இதுக்கு பலவிதமான வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, லேப்டாப்பை நான் உங்களுக்கு கொடுத்தேன். உங்களுக்கு லேப்டாப்னா என்னன்னு புரியல. நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆணி அடிக்கணும்னா அதே சுற்றி மாதிரி அடிச்சிங்க. அப்படியும் வேலை பண்ணும், என்ன பண்ணுறது? பட் அதுக்காக உருவாக்கி இருக்கிறோம். இது அப்படிதான் உடல்ன்றது. இது நாம் ரொம்ப சும்மா பிழைப்புக்கு, இனப்பெருக்கிறதுக்கு, சாகிறதுக்கு உபயோகப்படுத்தலாம், இல்லை ஒரு உயர்ந்த நிலையில உபயோகப்படுத்தலாம். இப்போ இது பிரச்சனை, இது என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம நாட்டில் எனக்கு தெரியாதது உலகத்தில் இருக்க முடியாதுன்னு நிறைய பேர் முடிவெடுத்துட்டாங்க.
இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியுது. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீ உங்களுடைய ஃபிலாசபி உருவ வழிபாட்டுக்கு எதிரானதா இல்லாட்டி உருவ உருவ வழிபாட்டை ஏற்கிறதா, இவ்வளோதான். நீங்கள் க கரூரில், திருப்பூரில் உங்களுடைய ஆரம்ப காலங்களெல்லாம் நீங்கள் லெக்சர் கொடுக்கும்போது உருவ வழிபாடுங்கிறது தப்பு, அது தேவையே இல்லை, அப்படி இல்லாத விஷயம், அப்படி உருவம்னே ஒன்று கிடையாதுன்னு நீங்கள் சொல்லியிருந்திருக்கீங்க. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய உருவங்கள் உங்களுடைய மையத்தில் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் ஃபார்ம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்படி இப்படி கும்பிடணும், இப்படி இப்படி பூஜை பண்ணணும், இந்த டைமிங்லேருந்து எவ்ரி திங் is there.
நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் நான் தானே சொல்லணும்.
ஆமாம்,
ஆமாம். இப்போ நான் எப்பவுமே எதுக்கு எதிர்முறையாக நான் பேசல. முதல் அடிப்படையாக எனக்கு எந்த ஃபிலாசபி கிடையாது. இது ஒரு ஆன்மீகன்றது எப்படி வெளியே வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம், ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ அதே விதமாக உள்ளம் தேடுறதுக்கு ஒரு விஞ்ஞானம் தொழில்நுட்பம் இருக்குது. இந்த தொழில்நுட்ப நோக்கத்தில் நான் எப்பவுமே சொல்கிறேன், அப்போ சொன்னதில்லை, இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் வெளியே இருக்கிறது எதுவும் உபயோகப்படுத்த வேண்டாம். எந்த உருவமும் தேவை வேண்டாம், எந்த மந்திரம் தேவை வேண்டாம், எந்த தேவை வேண்டாம், உங்களுக்கு எந்த பூஜை வேண்டாம். கண்ணு மூடி உட்கார்ந்து எல்லாமே உள்ளே செஞ்சுக்க முடியும்னா எது தேவையில்லை.
ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி நிலையில் இல்லையே. கண்ணு மூடின தூக்கம் தானே வருது நிறைய பேருக்கு. கண் கண் கண்ணு மூடினா அவருக்கு வேற ஏதோ நடக்குது.
பூசலார் மாதிரி இருக்க முடியாது, பூசலார் மாதிரி இருக்க முடியாது.
அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு மந்திரம் கொடுத்தோம், அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏதோ ஒரு செயல் ஒரு முறை கொடுத்தோம். இதுல என்ன தப்பு வந்துருச்சு? அது தயார் பண்ணாதானே மனிதனு. ஏபிசியை சொல்லி கொடுக்காம லிட்ரேச்சர் படின்னு சொல்லிக்க முடியும் சொல்ல முடியுமா? நான் வந்தப்போ நான் இருக்கிற நிலையில நான் பேசினேன், அதுக்கு தகுதியான மக்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க. கூட்டம் அதிகமானப்போ எல்லாருக்கும் தேவையான மாதிரி ஒரு ஒரு வழி தெரிஞ்சாதானே.